நீ இந்த விஷயத்த சந்தோஷ் கிட்ட சொன்னா தப்பாயிடும்னு சொன்ன. அதுக்கு அவரு சொல்லட்டும், பிரச்சனை ஈஸியா முடிஞ்சிரும், கோர்ட்டு கேஸ்ன்னு அலைய வேண்டாம், அக்கா தங்கச்சி ரெண்டு பேருமே வீட்டை விட்டு விரட்டிட்டா அதுக்கப்புறம் நாம ராஜேஷ்க்கு மல்லிகாவை கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா நல்லபடியா வாழ்வாங்கன்னு சொல்றாரு. நீ இத சந்தோஷ் கிட்ட சொல்றதுதான் நல்லதுன்னு சொல்றாரு. ஹலோ.
ராஜேஷ், எல்லாமே அந்த ஆளுக்கு தெரிஞ்சு போச்சு.
ம் எல்லாமேனா எந்த அளவுக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சு?
உங்க அன்பு மல்லிகா ஒண்ணு விடாம சொல்லிட்டா. பாரதி கதிர் காதல், நான் அதை சொல்லிதான் மிரட்டுறேன்னு எல்லாத்தையுமே சொல்லிட்டா.
மாலதி, என்ன சொல்ற? யார் யார் சொன்னது?
வேற யாரு, மல்லிகா தான்.
உனக்கு யார் சொன்னது?
ராம்தான் ராம்தான் எல்லாத்தையும் சொன்னது. என்ன பண்றது ராஜேஷ், நீங்க இப்படி அப்செட் ஆனா எனக்கு பயமா இருக்கு.
மாலதி, நீ டென்ஷன் ஆகாத. நீ ஏதாவது தப்பாக நடந்துக்கிட்டா எல்லாமே கெட்டு போயிடும். அப்புறம் உன் மேலே பிளாக்மெயில் கேஸும் போட்டுருவாங்க.
பிளாக்மெயில் கேஸா? அது கூட போடுவாங்களா?
போடாம விட்டுருவாங்களா என்ன? இங்கே பாரு, அண்ணன் அண்ணியும் வந்துட்டுருக்காங்க. கோவத்தில் ஏதாவது பேசி கெடுத்துறாத. கொஞ்சம் அமைதியா இரு. என்னை மல்லிகா கழுத்துலையும் தாலி கட்டி வச்சிடாத ப்ளீஸ்.
ஆ ராஜேஷ், நீங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்க அவங்க கிட்ட பேசுங்களேன்.
என்ன பேசுறது?
ஆ, ஏதாவது பேசுங்க. ஏதாவது இந்த சென்டிமெண்டா பேசி கொஞ்சம் கொஞ்சமா நம்ப வச்சு கேஸை வாபஸ் வாங்க வச்சிடுங்க. ஆ,
ஒர்க் அவுட் ஆகுமா?
கண்டிப்பா ஆகும் ராஜேஷ்.
பாரதியும் கதிரையும் இதோ உட்காந்துருக்கானே, இவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த வீக்னஸ் வச்சு ஏதாவது ஒன்று பேசி கேஸை வாபஸ் வாங்க வச்சிடுங்க ப்ளீஸ். வேற வழியே இல்லை.
அப்பா, ராஜேஷ் இங்க வருவாரு, பிடிச்சி கண்ணு அப்புறம் திட்டுங்க.
எப்படிடா திட்டுறது? அவர் என் மருமகன்டா.
அப்பா சொல்றதை கேளுங்கப்பா. நீங்க திட்டினாதான் ராஜேஷ் மல்லிகாவுக்கு புருஷன். இல்லைன்னா ராஜேஷ் உங்களுக்கு மருமகனே இல்லை. ராஜேஷ் யாரோ நீங்க யாரோ சொல்லிட்டேன், அவ்வளவுதான், பாத்துக்கோங்க.
என்னடா நீ திட்டுற?
பின்ன என்னப்பா சொல்றதை செய்யுங்கப்பா.
ம்,
ஏன் நிக்கிறீங்க?
ம் ஆ
போங்க போங்கன்னு சொல்றேன்ல.
அங்கிள்,
என்ன சமாதானம் பண்ண வரியா? நீ எதுவும் பேச வேணாம், போயிடு.
இங்கே பாருங்க, இதில் பல பேரோட வாழ்க்கை இருக்கு. கொஞ்சம் யோசிச்சு.
நல்லா யோசிச்சு தான் இங்க வந்திருக்கிறோம். யாரை பத்தி எனக்கு கவலை இல்லை. என் பொண்ணு மல்லிகா வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம். அது இல்லைன்னா உங்க எல்லாரையும் ஒரு வழி பண்ணாம இங்கிருந்து போக மாட்டேன்.
அங்கிள், இப்படி பேசுனீங்கன்னா எப்படி?
இந்த பார், போ. உன் பெரிய பையன் சிதம்பரத்துக்கிட்ட போய் சொல்லு எங்களுக்கு ஆள் இருக்காங்கன்னு. போ போன்னு சொல்றேன்ல. மணமேடையில என் பொண்ணு கழுத்துல கட்ட வேண்டிய தாலியை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல எவ கழுத்துலயே கட்டினேடா. நீலாம் ஒரு மனுஷனா? என் முன்னாடி நிக்காத, போ.
சைலன்ஸ்! என்ன இங்க கத்திக்கிட்டு இருக்கீங்க? டேய், உனக்கு என்னடா அவங்க கூட பேச்சு? போய் உக்காரு, போய் உக்காரு. ஹலோ, என்ன நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க?
மேடம்.
சொல்ல தெரியாதா?
Sorry madam.
அமைதியா இருங்க.
உட்காருங்க சார். ரொம்ப உயிரை வாங்கி.
என்ன தம்பி, என்ன நினைச்சிட்டு இருக்கிற? மேடம் கூப்பிடுற வரைக்கும் இதே இடத்துல உட்காரணும். எழுந்து போன அப்புறம் விசாரணை தப்பா இருக்கும், நீ தாங்க மாட்ட. ஹலோ,
எப்படிமா இருக்க?
ஆ, நான் நல்லா இருக்கேன் மேடம்.
ஆ, ஏசி இருக்காங்களா?
உட்காருங்க, கூப்பிடுவாங்க மேடம்.
என்னம்மா அக்யூஸ்டா ட்ரீட் பண்ற மாதிரி பண்ற? அங்க உட்கார சொல்ற?
தப்பு பண்ணா யாரா இருந்தாலும் அக்யூஸ்ட் தான் மேடம். உட்காருங்க. சரளா, இவங்களை உட்கார சொல்லுங்க.
ஓகே மேடம். மேடம் ப்ளீஸ் உட்காருங்க.
அக்யூஸ்ட் மாதிரி என்ன நடத்த வச்சிட்டல்ல. உன்னை நம்பினதுக்கு என்ன அசிங்கப்படுத்திட்டல்ல. நானும் போலீஸ் தான். உன்ன மாதிரி ஃப்ராடுங்களை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். மவளே வா, என்கிட்ட இருந்து நீ தப்பிக்கவே முடியாது. என் ஸ்டேஷன்ல இருக்க மொத்த பெட்டு கேஸும் உனக்காக காத்துட்டு இருக்குடி.
இப்படி வா, போமா, உள்ள போமா. ஏய் எந்திரி.
உன் பேர் என்ன?
மாலதி.
ஆ,
மாலதி.
உக்காரு. ராஜேஷ் உன்கிட்ட தவறா நடந்துக்கிட்டானா?
ம்
எங்க கூட்டிட்டு போனா? Chennai யா வேற ஊரா?
எங்கேயும் போகல, எங்கள் வீட்டில் தான்.
என்னது, உங்க வீட்லயா? அம்மா அப்பாலாம் இருக்கும்போதா?
இல்லை, அப்பா அம்மா எல்லாம் கிராமத்து கோவிலுக்கு போயிருந்தாங்க.
நீ ஏன் கோயிலுக்கு போல?
ஏய், கேக்குறது காதுல உழுவுல சொல்லு, நீ ஏன் கோயிலுக்கு போல?
எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை.
அதனாலதான் போலியா?
ஆமாம், அதான் கோவிலுக்கு போகல.
பின்ன எதுக்காக உங்க அம்மா உனக்கு மாதவிலக்குன்னு சொல்லி கடைசி நேரத்துல நீ கோவிலுக்கு அவங்க கூட போகலன்னு சொல்லிருக்காங்க?
அம்மா,
ம், போலீஸ் ஸ்டேஷன் வாக்கு மூலத்துல அப்படிதான் சொல்லியிருக்காங்க.
அதுவும் தான். ஆனா எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, அதான் போகல.
உங்க வீட்ல யாரும் இல்லாதது ராஜேஷ்க்கு எப்படி தெரியும்?
ஏய், கேக்குறாங்கல்ல, சொல்லு.
தெரியல, ராஜேஷ்க்கு எப்படி தெரியும்னு தெரியல.
அப்படியா? அன்னைக்கு நைட்டு மட்டும் நீ ராஜேஷ் நம்பருக்கு பதினோரு தடவை கால் பண்ணிருக்க. ஏன்?
அது எனக்கு பயமா இருந்துச்சு, வீட்டில் யாரும் இல்லை, அதான்.
ம், உன் அக்கா நம்பருக்கு ஃபோன் பண்ணிருக்கலாம்ல? எதுக்கு ராஜேஷ்க்கு ஃபோன் பண்ண? சோ ராஜேஷா வரல, நீ வர வச்சிருக்க, அப்படிதானே? ராஜேஷ் மேல இருக்கிற ஆசையில அவனை வர வச்சு உன்னோட ஆசைய தீர்த்துக்கணும்னு நினைச்சிருக்க. ஆனா அது நடக்கல, அப்படிதானே?
இல்ல, ராஜேஷ் என் கூட குடும்பம் நடத்துனது உண்மை.
ம், குடும்பம் நடத்தினது உண்மை. சோ நீ பிளான் பண்ணி ராஜேஷ வர வச்சிருக்க. அப்போ ராஜேஷ் உன்னை கெடுக்கல, நீதான் அவனை கெடுத்திருக்க, அதான உண்மை? ராஜேஷ்க்கும் மல்லிகாக்கும் நிச்சயமானது உனக்கு தெரியுமா?
இவன் எதுக்கு இங்க வந்தான்?
யோ கூப்பிடியா?
சார்.
டேய் டேய், இங்க என்னடா பண்ற?
சார்.
சந்தோஷ், ராஜேஷ போலீஸ் கூட்டிட்டு வந்துட்டாங்கல்ல, அந்த வருத்தத்துல இருப்பாரு. நீங்க வாங்க போலாம்.
இவனுக்கு வருத்தமா? இவன் ஒரு ஃப்ராடு. இவன்.
டேய், நான் ஃப்ராடு தான், ஆனா ராஜேஷ் என் புள்ள தானே.
என்னடா புள்ள பாசம் பொத்துக்கிட்டு வருதா? டேய், அந்த மாலதி கிட்ட ராஜேஷ் உன்னை கட்டி வைக்கிறேன்னு ஆசை காமிச்சதே நீ தான். அப்படி சொல்லி தானடா என் குழந்தைய கருவிலே அழிக்க ட்ரை பண்ண. இப்போ என்னமோ ஓவரா சீன் போட்டுட்டு இருக்க. இந்த பாரு, அந்த ஈவலை கிரியேட் பண்ண ஈவலே நீ தான். கூட்டில் உட்காந்து போஸ்டர் அடிச்சு மூஞ்சிலும்.
சந்தோஷ் சந்தோஷ் வேண்டாம் சந்தோஷ், சொன்னா கேளுங்க, நீங்க வாங்க போலாம்.
பரதேசி.
வாங்க.
சார், சந்தோஷ் சார் சொல்றது கரெக்ட் சார். நடந்த தப்புக்கெல்லாம் நீங்க தானே சார் காரணம்.
நீங்க பண்ண தப்பு தான் சார். ராஜேஷ் இந்த ஆட்டம் ஆட்டி படைக்குது.
ஆ.
தப்ப சரி பண்ண தானே வந்திருக்கிறேன், அப்புறம் என்ன மூடிட்டு இருக்கீங்களா?
அவன் குடிச்சிருக்கான்னு தெரிஞ்சும் நீ அவனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்க, அப்படிதானே? ம், நீ போலாம்.
சரி
என்ன மாலதி தலை தொங்கிருச்சு?
விடுங்க சந்தோஷ்.
தேவி, வாமா உட்காரு.
ம், எங்க உங்க புருஷன்?
என்னம்மா என்னாச்சு?
இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், உங்க குடும்பத்துல எல்லாரும் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க? என்ன பெரிய ரதிய பெத்து வச்சிருக்கீங்களா? என் தம்பிக்கு உங்க பொண்ணை விட்டா வேற பொண்ணே கிடைக்காதா என்ன? ஏதோ நல்ல பொண்ணா இருக்காளே, குடும்பத்துல ஒருத்தியா இருந்தா நல்லா இருக்கும்னு பார்த்தா நீங்க பாட்டுக்கு ராஜேஷ் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கீங்க. எவ்வளவு தைரியம் இருக்கணும் உங்களுக்கு? எங்க அப்பாவோட இன்ஃபுளுன்ஸ் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்ககிட்ட முதல்ல அந்த ஆளை கூப்பிடுங்க போங்க.
நானும் உன்ன மாதிரி தான் தப்பா முட்டாள்தனமா நினைச்சேன்.
என்ன என்ன மாதிரி முட்ட அப்ப என்ன முட்டாளுங்கிறீங்களா? இங்க பாருங்க, நான் பழைய தேவியா இருந்தா இப்படி இப்படி நின்னு பேசிட்டே இருந்திருக்க மாட்டேன். முதல்ல முதல்ல உங்க புருஷனை கூப்பிடுங்க.
எல்லாரும் சொல்றது சரியாதான் இருக்கு. நீ இப்படி இருக்கிறதுனாலதான் உன்கிட்ட சொல்லாம நிறைய விஷயத்த மறைக்கிறாங்க. பாரதியும் கதிர் தம்பியும் உன்கிட்ட சொல்லாம மறைக்கிறது நியாயம்தான்.
என்ன என் பாரதி கதிர் என்ன மறைக்கிறாங்க? என்ன நீங்க முதல்ல அவரை கூப்பிடுறீங்களா?
இப்படி படபடன்னு பேசுனா எப்படி சொல்ல முடியும்? என்ன கேட்டா உன்கிட்ட எப்பவுமே எதுவுமே சொல்லக்கூடாது, அதான் நல்லது.
என்ன சொல்லாம மறைக்கிறாங்க? என்கிட்ட என்ன சொல்லக்கூடாது?
நான் எதுக்கு சொல்லணும்? போ, உன் புருஷன்கிட்ட போய் கேளு.
என்ன உளறிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது. இப்படியே பேசிட்டு இருந்தீங்க கோவம் வந்துரும். முதல்ல முதல்ல அவங்க ரெண்டு பேரும் என்கிட்ட என்ன மறைச்சாங்க சொல்லுங்க.
நான் சொன்னா அந்த ஆளு என்கிட்ட சண்டைக்கு வருவாரு. என் வீட்டுக்கார பத்தி உனக்கு தெரியாது. நீ கதிர் தம்பிக்கிட்டே போய் கேளு, என்ன விட்டுடு.
இங்க இங்க பாருங்க, இப்ப சொல்ல போறீங்களா இல்லையா? சும்மா பில்டப் கொடுத்து என்ன டென்ஷன் பண்ணாதீங்க, அப்புறம் நல்லதுக்கு இல்ல.
அண்ணி. ம்
அண்ணி, இங்க வாங்க.
ம், என்ன?
தேவி அண்ணி கார் தானே அது? இதோ பாருங்க, அந்த மரத்துக்கு கீழே.
ஆமா, அவங்க கார் தான். அவங்க எதுக்கு இங்க வந்தாங்க?
வாய் திறந்து ஏதாவது சொல்றீங்களா? சரி சரி, நான் கோவப்படாம கேக்குறேன். அவங்க ரெண்டு பேரும் என்கிட்ட என்ன மறைக்கிறாங்க சொல்லுங்க, சொல்லுங்க.
நான் சொன்னா நல்லா இருக்குமா?
பரவாயில்ல, சொல்லுங்க ப்ளீஸ்.
சரி வா, என்னன்னு போய் பார்க்கலாம். வா.
சொல்லுங்கன்னு கேக்குறேன்ல, ப்ளீஸ் சொல்லுங்க.
அது வந்து உன் வீட்டுக்காரரும் அந்த பாரதி இல்ல, பாரதி இல்ல, அந்த பாரதியும்.